வானோர்களும் வந்து பணிந்திட வல்லவன் எந்த புகழ்ந்திட.
வானோர்களும் வந்து பணிந்திட
வானோர்களும் வந்து பணிந்திட வல்லவர் எவரும் எந்த புகழ்ந்திட.
வானோர்களும் கண்டு கலங்கிட.
தானாதிபன் கண்டு வணங்கிட.
வானோர்களும் கண்டு கலங்கிட.
கபில மன்னனை கண்டு வணங்கிட.
அடே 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 அடே.
வர வர.
அந்த தர தர மகத்தி கவிதை அது பல
வானோர்களும் வந்து பணிந்திட வல்லவர் எவரும் எந்த புகழ்ந்திட.
யாரவே?
இவன் பைத்தியக்காரமா, இவன் குடிகாரமா, இவனை பதருக்கு பிபி எதுமா? இவன் பைத்தியக்காரமா, இவன் குடிகாரமா, இவனை பதருக்கு பிபி எதுமா? கருவாடு அப்போ எருமாடு கருமா கருவாடு வாங்கி ஒண்ணு விட்டா கீழே பைத்தியக்காரமா, குடிகாரமா, இவனை பதருக்கு பிபி எதுமா? ஏண்டா இவ்வளவு சீக்கிரமா வந்து என்ன சக்குல நிக்கிற?
இல்லை, நம்ம வரத்துக்கு முன்னாடி அவனை ஏறுமாடு அவுத்து விட்டுக்கிறான் பழுது.
ஏண்டா
வந்து உக்காந்துக்கிது பார்த்தியா இல்லையா?
அது மாதிரி பேசுறது சிரிக்காத செருப்பு எடுத்து வச்சு உன்னா.
இல்லை, நம்ம வரத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் ஏவல் விட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் ஏய் ஏவல் இல்லாது பச்சைமா கோயிலுங்கிற வாமுடி செம்முடியாது.
ஆ வாமுனி செம்மு.
உசாராயிரம் மேல வாயில போட்டு வீட்டுக்கு வர போல ரெண்டு பேரும் நம்ம.
ஐயோ, நான் ஏன் தெரியுமா இவ்வளோ தூரம் வந்தேன்? எங்கள் அக்கா மகளிர் சுய உதவி குழுல ஓக்குனூர் ஆகுது.
ஏய் கம்யூனிட்டி அது ஊக்குனூர் ஊக்குனூர் ஊக்குனூர்.
ஓக்குனூர் ஆகுது, ஓக்குனூர் இல்லையாப்பா?
ஓக்குனூர்னு வேற ஏதாவது.
ஆஹா.
ஆமா.
அந்த சங்கத்தில் லோன் கேட்கலான்னு வந்தேன். லோனு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
சரி.
இப்போ லோனு கொடுக்கறதுக்கு பேங்க் மேனேஜர் உள்ளே வந்து உக்காந்துக்கிறாரு. நீ போனாலும் நான் போனாலும் கத்த கத்தையாக பத்த பத்தையாக கொடுப்பாரு.
ஏண்டா ஏண்டா எனக்கு இன்னும் ஒரு 2-3 மாசத்துல எங்க ஆண்டி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிக்குது.
போ வாங்கின்னு வந்துருமா? கல்யாணம் பண்ணி வைக்க
அதுக்கு தான் இப்ப ஆப்பரம் சூப்பரம் லோன் கட்டுங்கிறான்.
அது நடக்காதே.
ஐயோ சொல்லிடும் உன்னா.
நான் என்னன்றேன்னா, ஆ
அதனால சொல்றது கேளுடா. அதனால லோன் ஆபீஸ் லோனை கட்டுறது ஒரு 3 லட்சம் லோன் கட்டுருந்தேன் கல்யாணத்துக்கு.
ஆ
லோன் ஆபீஸ்ல என் மூஞ்ச பார்த்து கொடுக்கல.
கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
லோன் ஆபீஸ்ல வர வச்சு தீர்த்தான்.
ஆ
அதனால ரெண்டு பேரும் ஒன்னா போய் வாங்கலாமே.
இல்லை, நான் டீ சாப்பிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் பார்த்து.
ஐயோ வாரி அடிச்சிடும் உன்ன ரெண்டு. எப்படியா பையன் பேசுற மாதிரி என் ஓ ஓன்னு கத்திக்கிறேன்.
சரி வா, சரி வா போவோம்.
ஏய் அவனை விடாத அப்படி வேமா தான் பண்ணுவான். ஏய் ஏய் ஏண்டா எல்லாம் ஒண்ணு சொல்லண்டா, எல்லாம் ஒண்ணு சொல்ல கருமாரி.
ஏன்
அட அட கம்யூனிட்டி பையா நல்ல வச்சு கூத்தாருன்னா கருமாட்ட கம்யூனிட்டி கூத்த நடக்கிற.
என்ன நான் என்ன பைத்தியக்காரனை வச்சுன்னு கூத்தாடிங்கிறான்?
சரி சுபாஷ், உன் சூத்துல அச்சா சவுண்ட் வருது, என் சூத்துல அச்சா சவுண்ட் வர மாட்டுது.
ஆ அதான் என்ன இப்போ வருது பாரு.
வராது. ஏன் கேளு காரணம்.
ஏன்
சுத்தி செங்கல் வச்சு கட்டுரை போட்டு இப்பதான் பூசை பண்ண இருக்கிறான் சூத்துல.
ஆ எங்க சூத்துலையா
அதனால சவுண்ட் வராது. இப்போ
இருங்க, என்ன நீங்க எப்படியா பையா?
வராது, சவுண்ட் வராது. அதுக்கு சவுண்ட் வரலன்னா வச்சுக்கியா, நல்லவனுக்கு பிறந்தவன் அடிச்சா மட்டும் தான் எனக்கு சவுண்ட் வரும்.
ஆ அப்போ நான் ஒரு தேவடாளுக்கு பிறந்தது.
அவன் செவடாளுக்கு பிறந்தா
அவன் தான் அவன் தான்
தூக்குறாங்க. ஆனா உன் மூஞ்சில என் பூரான விட, ஆனா உன் வாயில என் கோலை விட்டு ஆச்சா.
ஏய் ஏண்டா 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 டேய் டேய் மூஞ்சில பூரான விடு பையா.
புது போச்சா என்ன மூஞ்சில பூரா வருவாங்க அம்மா முன்னால.
அப்பா இது கேக்குதுடா, இது கேக்குதுடா, இது கேக்குதுங்க.
ஐயோ சுபாஷ், கட்டு வேற பிரிச்சு கிச்சு பழகுதுடா.
ஏய் அந்த மேல இருக்கிற துணி அவுறா.
ஏய் ஏய்
என்னடா
ஏய் இருடா, பொட்டிக்காரர்கிட்ட பேசிட்டு வரேன்.
டேய், ஐயா யாருன்னு தெரியாம நீ பேசிக்கிறானா?
இருடா, பொட்டிக்காரர்கிட்ட பேசிட்டு வரேன். ஏன்னா பொட்டிக்காரர்கிட்ட பேசலாம் வச்சுக்க ஜனங்க எல்லாம் தப்பு.
டேய், அவர் எப்பேற்பட்ட ஆள் அவரு, எப்பேற்பட்ட ஆள் பெரிய.
என்னது? ஐயா ஐயா வாத்தியாரா வாத்தியாரா பூண்டு வாத்தியார் அவரு.
ஏய் வாத்தியார் அவரு.
வாத்தியார் எங்க பூண்டு வாத்தியார் அவரு.
சுபாஷ், ஏன் பெட்டிக்காரர்கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்ல தெரியுமா?
ஏன்டா சுருக்கமா முடியுது? பூண்டு வாத்தியார் எதுக்கு சொன்னீங்களே என்னது?
ஏய் ஏன் தெரியுமா?
அது அப்படி இல்லைங்க, வாத்தியாரா வாத்தியார் எங்க பூண்டு வாத்தியார் அவரு.
ஏன் சுபாஷ் எதுக்கு தெரியுமா பெட்டிக்காரர்கிட்ட பேசிட்டு வரேன்னு சொன்னா? ஜனங்களாம் நினைப்பாங்க பெட்டிக்காரன் கூட்டு கிடக்குறான், அந்த கட்டிக்கார பையன் பேசவே மாட்டான்.
நினைப்பாங்க,
நான் ஒரு வேளை பெட்டிக்காரன் போட்டாட்டி கட்டிக்காரன் வச்சுக்கிறானா நம்ம?
பேசவே மாட்டோம். யாரு பொண்டாட்டி யாரு வச்சுக்கணும்னு உனக்கு நல்லா தெரியுதுடா.
ஆமா,
இவனுக்கு தெரியாதுடா.
ஐயா யாரு நினைச்சுக்கிற?
யாரு யாரு?
எப்படியா பட்டவர் நினைச்சுக்கிற?
ஆமா,
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர. கம்முன்னு இருடா.
அதான் பாடு போகுது.
அவன் மூஞ்ச பார்த்தாடா அவனுக்கு. டேய், அவனுக்கு மூஞ்ச பார்த்தாடா.
ஏன்னா அப்படி மெல்லந்தாச்சுன்னு பார்த்து பார்க்காத கொஞ்சம் பிடிச்சி கடிச்சிருவாமா.
காலை கொஞ்சம் நல்லா
அவரே ரெடியா தான் இருக்கிறார் போல, வர சொல்லாம.
நீ குஞ்ச பிடிச்சி கடிச்சிருவன்ற அவர் வர சொல்லு வர சொல்லுன்றாரு.
அவ்வளவு அனுபவத்துல இருக்கிற நீ. ஏய், அவ்வளவு அனுபவத்துல இருக்கிற
ஏன்னா நாலு பேர் அவன் மூஞ்சில ஜல்லிக்கல் இந்த மாதிரி அடிக்கலாம்.
கலவரம் இருந்தாலே
செல்லவராஜா
ஏய் உடல் அப்படி ராஜாதி ராஜே ராஜே கம்பீரே மாத்தாண்டே போய் பண்ண.
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட அந்த ஒயின் ஷாப்பாண்ட பாட்டில் பொறுக்க வர
ஐயோ சுபாஷ், அப்படியே அவரு பாட்டில் பறிக்கிட்டாலும் ஐயா அவங்க பொண்டாட்டிகளுக்கு புது பேர் வந்துடும்.
பாட்டில் பொறிக்க பொண்டாட்டின்னு
அதேதான்.
உம்மளை மூஞ்சி வச்சு எழுதிக்கிறாங்க பாரா.
ஏய் ஐயோ, நமக்கு தான் கடவுள் மூஞ்சி எழுதி வச்சுக்கிறான்.
நீ சொல்லுவிய மூஞ்சி எழுதி வச்சுக்கிறான்.
அடி மாரியா தாத்தாயே, காளியா தாத்தாயி, நீ கோயில தங்குறீங்கள, ஏறி வலிக்கு போட்டா பிடிக்க போய்க்கிறியோ?
ம் ஐயோ போச்சியே.
நம்ம கூட தான் கடவுள் மூஞ்சி எழுதி வச்சுக்கிறான்.
ம்
இவனுக்கு வாய் எது, மூஞ்சி எது, சூத்து எது, எங்கன்னா தெரியுதா?
ஏய், அது அப்படி கிடையாதுடா. நம்மளுக்கெல்லாம் மூஞ்சி பேனா எடுத்து எழுதிக்கிறான். ஐயாவுக்கு மூஞ்சிலே செஞ்சுக்கிறான்.
ஐயாவை பாத்தியா? ஐயாவை பாத்தியாடா?
என்னடா
இப்படியே உன் மூஞ்ச காமி, இங்க வாயா, இப்படியே உன் மூஞ்ச காமி ஜனங்கிட்ட. ஏங்க பாத்துங்க, மயான காலத்துல ஹரிச்சந்திரா வந்து நின்னுங்கிறாரு.
அந்த காட்டு ம்
இப்ப சந்திரமதி யாருன்னு கேக்குறாரு.
அப்படி அது அப்படி கிடையாது. ஏம்மா பொம்பளைங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்க, நைட்டில் அவன் மூஞ்சி யாரும் பார்க்காதீங்க, கனவுல வருவான் அப்புறம்.
ஐயோ எங்க
ஆமாம் ஐயா, என்ன என்ன சிரிச்சுங்கிறாரு?
அம்மா 11 மணி தங்குது.
ஏம்மா உண்மையான தான் கனவுல வருவாமாமா. வந்த உடனே நம்ம மோகன் அண்ணன் கேட்டார்,
இருடா, எங்க ரோஜா எங்க ரோஜாங்கன்னு ஒரு மாமா லோன் போட்டிருந்தாரு. அவர் தான் என்ன சொன்னாரு, என் பையன் ஒருத்தன் வீடு கட்டிக்கிறான், அதை 4 வருஷமா பார்த்தே நிக்கிற கிளம்பாமன்னு சொல்லி கேட்டாரு.
ம் ஏய் ஏன் நம்ம மோகன் அண்ணங்கிறாரு வந்தவொடனே என்கிட்ட சொன்னார், ஏ பாப்பா நம்ம ஊரில் நிறைய பேருக்கு வீடு கட்டி கிளம்ப வந்துது, நீங்கள் வந்துக்கிறீங்களே எதனா 4 ஊர் மண்ணு மேய்ச்சிருப்பீங்க, எதனா ஒரு வழி சொல்லிட்டு போங்கப்பா.
போகிறான் மாமா. ஆ ஆ ஆ ஆமா
இல்லாத பட்டவங்களும் இருக்கிறாங்க, இருக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க.
ஆமா
இல்லாத பட்டவங்களும் வீடு கட்டிக்கிறாங்க, இருக்கப்பட்டவங்களும் வீடு கட்டிக்கிறாங்க.
கட்டிக்கிறாங்க.
இருக்கப்பட்டவங்க வீடு கட்டி நல்லா ஏறிச்சு.
ஆ
ஆனால் இல்லாத பட்டவங்க கட்டணத்துக்கு கிளம்பாம இருக்குதுப்பா, எதனா ஒரு வழி பண்ணு பாடினாரு.
ஆ
அதுதான் நான் வந்தவொடனே சொன்னேன், எல்லாரையும் ஒரு தடி ஒன்று சீவி எடுத்துன்னு வர சொல்லணும், ஒரு சூத்துல சொறி எடுத்துன்னு வீட்டோட நிற்க வச்சா கிளம்பாத வீடு குப்பு குப்புன்னு கிளம்புன்னு.
ஏண்டா உக்காந்துங்க நம்ம வீடுக்கு அத்தனை தடியாத்தான் சூத்து சூத்து தாங்க மாட்டான். ஏண்டா உங்க சூத்துனா இந்த பச்சாங்க.
ஐயோ எங்க சூத்து தாங்காது, எங்க சூத்து சின்ன சூத்து.
எங்க சூத்துல சொருவ கூடாது, உன் சூத்துல சொருவினா தான் கிளம்பாத வீடு குப்பு குப்புன்னு கிளம்பும்.
ஆமாண்டா.
அடனா
அது மட்டும் கிடையாதுடா, ஐயா போவாரு, அப்படியே பீய துணமா வாயை துவச்சமா
ஆ ஆ ஏய் அட கம்னாட்டியா, இதே மாதிரி தான் போற ஒரு பிள்ளை சொல்லிடுற.
ஏன் என்ன? ஆ நேற்று வெளிமேடுப்பேட்டை பக்கத்தில் பெரிய குப்பம், பெரிய குப்பம்.
நேற்று என்ன ஒரு போய் நாடகம் ஆடினா, நேற்று வெளிமேடு பேட்டை பார்த்து நாடகம் ஆடினா மேடையில் இதே மாதிரி தான் சொல்லிட்டேன்.
ஆமாம்.
காலைல நானும் ஐயா ஒன்னா பாத்ரூம் போகலான்னு சொல்லிட்டு ஒதுங்க பாரு ஒரு இடம் கை பக்கமாக போகிறோம்.
ம் சரி.
போகும்போது அது பொம்பளைங்க ஒதுங்க போல எங்களுக்கு தெரியாது.
ஓ அந்த இடத்துல நீங்கள் அங்கே போனீங்க.
ஆ ரெண்டு பொம்பளைங்க நான் எதிர்க்கு போகும்போது எதிர்க்க ரெண்டு பொம்பளைங்க அது முடிச்சுட்டு வர போல வேலையா.
ஆ என்ன பேசுகிறாங்க?
அந்த பொம்பளைங்க என்ன பேசிட்டு வருதுங்க, இந்த மாதிரி நைட்டு பம்பு வாசக்காரன் சொன்னாங்க, அதே மாதிரி சூரிய வாசக்காரன் பம்பு வாசக்காரன் பீ சொன்ன கிளம்பிட்டாங்க பாரு.
ஆ ஏன்டா அது மட்டும் கிடையாது, துண்ண போனாருன்னா கம்முன்னு வந்துட மாட்டாரு, அப்படியே விட்டு சிலுமின்னு வந்துடுவாரு.
இப்ப நீ
நான் சிரிப்பு
ஏண்டா இப்ப நீ சொல்ற காலைல போன நம்மளை பார்த்து சொல்ல மாட்டாரு.
அவர் முகத்தை பார்த்தியாடா? ஆ கண்டிப்பா அந்த பக்கம் போனீங்கன்னா சொல்லுவாரு,
நானும் இவனை தான் டெய்லி பாத்ரூம் பார்ப்போம் சொல்ல மாட்டாரு அவரு.
கண்டிப்பா சொல்லுவாரு.
அட உன் மூஞ்சில என் கோலை விட்டு ஆட்டம்
ஏண்டா
கண்டிப்பா காலைல ரெண்டு பேரும் ஒண்ணா போனீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாரு.
இவர் மூஞ்சில இவர் போல விட்டாங்க.
ஆமா.
பாண்டிச்சேரி சந்தைக்கு.
ஏய் மதகடிப்பட்டு சண்டைக்கு ஓத்துறாட மாட்டேன்.
ஏண்டா இவ்வளவு அடி அடிக்கிறாரு ஐயா, என்ன வயிற்றுல சொல்றாரு?
ஆ பீ தூண்டுறாரு. ஏண்டா ஐயா யாரு நினைச்சுக்கிற?
யாரு?
கம்பெனியில் ஒன்றா நம்ம தாலி எடுத்து போயிட்டா.
ஏய் ஏண்டா இங்க பாரு, எனக்கு ஒரு பெரிய ஆசை, எனக்கு ஒரு பெரிய ஆசை.
ஏய் என்ன ஆசை, என்ன ஆசை?
எவ்வளவு அடி வேணாலும்
சைலன்ஸ், சத்தம் போடாத, சைலன்ஸ்.
எவ்வளவு அடி வேணாலும் அடிச்சுக்க மச்சான், எனக்கு ஒரு பெரிய ஆசைடா, நிறைவேற்றி வைப்பியா?
அடிச்சுக்க. ம் பெரிய ஆசை. என்ன ஆசை மச்சான்? நான் நிறைவேற்றுறேன் மச்சான்.
ஏன்னா உன்னை பச்சை பிரம்ம கிட்ட சொல்லு, அடுத்த ஜென்மன் ஒண்ணு இருந்தா நான் கிணாயா பிறக்கணும், அந்த என் கம்யூனிட்டி போட்டு நான் பிறக்கணும்.
ம் ஒன்று இருந்தா ஆ நீங்கள் ரெண்டு பேரும் மாட்டி இஷ்டத்துக்கு நான் பார்க்கணும்.
பார்க்கணும்.
செருப்பு எடுத்துன்னு வெட்டுவேன் மோன்னு
கதாநாயகா பொருந்திட்டுனா நாமால பாடு பாப்போம்.
ஏய் அது கிளி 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 கிடையாது. இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்கா பிடிச்சி நாட்டு போயிரு டிகிரி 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 டிகிரி.
ஆட்டு கொண்டே பிடிச்ச அடுத்ததுவா
டேய் ஐயா யாரு எப்படியா பட்டவர் நினைச்சுக்கிற?
ஆட்டு வாயில ஐயா தான் ஆட்டு அது மாதிரி சிரிப்பான பறிவிடும் உன்னை.
ஆட்டு வாயில ஐயா தான். 4 பேர் பொம்பளைங்க செருப்புல பீய தோட்டு எடுத்துன்னு வாங்கம்மா, அடுத்த வாட்டி சிரிச்சா நான் வெட்டு போவீங்க அப்படியே.
ஏண்டா ஏரியில வாத்து விட்டுருக்காங்க, வாத்து.
ஆ ஆ.
ஆட்டு வாயில கூட ஐயாத்தா, மாட்டு வாயில ஐயாத்தா, காட்டுல மேய்க்கிற புலி,
ஆட்டு வாயிலும் ஐயாத்தான், மாட்டு வாயில கூட ஐயாத்தான், காட்டுல மேய்ந்த புலி அது வாயில கூட ஐயாத்தான், அது வாயில கூட ஐயாத்தான், அது வாயில கூட அவுத்தான்.
அந்த காட்டு மேல சிங்கம், ஊர்ல மேய்க்கிற கோழி, ஐயோ நம்ம ரெண்டு பேரும் குஞ்சு வாயில கூட ஐயாத்தா.
நான் வச்சுங்க ஒண்ணு ஒன்று அது வாயில எடுத்து அவர் வச்சுட்டு.
அவர் மேனேஜர் என்ன சொல்றது பாரா, அந்த குள்ள பட்ட ஒண்ணு மட்டும் தான் அடிப்பான், ஏன் அந்த அடிக்க சொல்லி பாரு, அடிக்க சொல்லி பாரு, அவனை நான் பணம் கொண்ட சாப்பிடுற மாதிரி சாப்பிடுவான் தெரியுமா?
ஏண்டா ஏண்டா டேய், அவர் இம்ம நேரம் என்ன அடிச்சாரு, முன்னூறு வாட்டி என் மேலே கை.
ரவிக்குமார் மேனேஜர்.
நான் யாருன்னு தெரியாம அடிச்சிருக்கிறாரு.
என்ன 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 என்ன
நான் யாருன்னு தெரியுமா? எங்கள் மோகன் அண்ணன் யாருன்னு தெரியுமா? இல்லை எங்கள் அப்பா யாருன்னு தெரியுமா?
உங்க அப்பா யாருடா?
உங்க அம்மால எங்கள் அப்பா யாருன்னு தெரிஞ்சா உன் சூத்து கிழிஞ்சு போயிட்டே.
யாரு உங்க அப்பா?
ஆ ஏன் என்ன?
யாரு உங்க அப்பா? அதான் உங்க அம்மா வாட்டர் பாட்டில் ஸ்கூட்டர் வண்டி ஓட்ட. யாரு உங்க அப்பா?
அட உங்க அம்மா தோட்டத்தில் நான் ஒன்று கூட்டு அடிக்க.
அதான் உங்க அம்மா கவர்மெண்ட் கீழ் போறா.
ஏய், உங்ககிட்ட நான் பிரச்சனைக்கு வரல.
என்ன என்ன என்ன
அவன் தானே என் மேலே கை வச்சான். அந்த பாடப்ப திருப்பி கை வைக்க சொல்றான் பாப்போம் மேலே.
மாமே மாமே
அவனை திருப்பி மேலே கை வைக்க சொல்றான் பார்ப்போம்.
என்ன என்ன என்ன
அவன் மேலே கை வச்சா உங்க அம்மா பணம் கொட்டை சப்புறமே சப்பிடுவான் அவனை அப்படியே.
ஏய் சுபாஷ்,
ஏய், யாருடா?
எப்படியா பையன் அடிச்சா சப்புனே விட மாட்டேறான்.
யாரு? யாருடா?
நான் திருப்பி சொல்றேன், எங்க அப்பா யாருன்னு தெரியாம நீ மேலே கை
ஏய்,
ஏய் யாரு உங்க அப்பா?
வைக்கிற. உங்க அம்மால எல்லாரும் ஓடுறாங்கன்னா எங்க அப்பா நிப்பாரு, எல்லாரும் நிக்கிறாங்கன்னா எங்க அப்பா ஓடுவாரு.
ஏய்,
எப்படி எப்படி எப்படி?
ஆ?
டேய் அப்படியே வேலை கலெக்டர் வேலையா?
கலெக்டர் வேலை, கலெக்டர் வேலை, என் பூண்டு வேலை போட.
அட கம்யூனிட்டி டாக்டர் வேலையா? இல்ல போலீஸ் வேலையா? இல்ல வக்கீல் வேலையா? வேற என்னத்த வேலை?
டேய், எங்க அப்பா யாருன்னு நினைச்சுக்கிற?
யாரு?
ரயில்வே ஸ்டேஷன்ல டீ விற்கிறாரு.
செருப்பால் அடி.
ஏண்டா இதுக்காடா இந்த பெருமை?
என்ன ஏன் பின்ன என்ன?
சரி, டீ விற்கிறாரு எப்படி ஓடுறது நிக்கிறது?
ஆ ஆ எப்படி ஓடுறாரு நிற்கிறாருன்னு கேட்குறியா?
ஆ
எல்லாரும் ஓடும் போது எங்கள் அப்பா நிற்பார்.
ஆ.
எல்லாரும் ட்ரெயினில் விட்டு இறங்கி நிற்பாங்க. எங்கள் அப்பா ஓடிங்க இருப்பார், tea coffee tea coffee tea coffee tea coffee. எல்லாரும் ட்ரெயின் ஏறி போயிட்ட உடனே எங்கள் அப்பா கம்முன்னு நின்று கிடப்பார்.
பெருமை.
ஏன்
ஏய்
ஏங்க அத்தா பொட்டை பொட்டை அடிச்சு அடிச்சு
இவ்வளவு அடி அடிக்கிறானே, இவ்வளவு அடி அடிக்கிறானே, எங்க ஊரு.
ஆ.